ஒரு ஏக்கர் வெறும் 8 லட்ச ரூபா தாங்க. 8 லட்ச ரூபா கூட கிடையாது. விலை 8 லட்ச ரூபாய் நெகோசியபிள் தான். 8 லட்ச ரூபாய் கீழே விலை குறைத்தும் பேசிக்கலாம். வைகை ஆற்று தண்ணி பாயக்கூடிய இடத்துலேருந்து வெறும் 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும், ஒரு கிராமத்துலேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் 1/4 கிலோமீட்டர் டு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் சுற்றிலும் விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல ஒரு ஏக்கரின் விலை வெறும் 8 லட்ச ரூபா. 5 ஏக்கரானது நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த பார்க்குறீங்க தென்னங்கண்டு, இந்த தென்னங்கண்டு வந்து நம்ம நான் இப்போ சொன்ன 5 ஏக்கரை ஒட்டி இருக்கக்கூடிய தோட்டங்க. நம்ம இடத்துக்கும் இந்த தோட்டத்துக்கு எல்லாம் ஒரு வரப்பு தான் இருக்குது. வெறும் 8 லட்ச ரூபா தான். இந்த இடமானது கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குது, இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் ஃபர்தராக தெரிஞ்சுக்கிற முன்னாடி நம்ம சேனலுக்குள்ள வர நியூ வியூவர்ஸ் அண்ட் பையர்ஸ் தயவு செஞ்சு மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தயவு செஞ்சு வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிற இடம் தான் நான் சொன்ன அந்த 5 ஏக்கர் சுத்தமான செம்மண் பூமி, வாட்டர் சோர்ஸ் நிலத்தடி நீர் இருக்கக்கூடிய ஏரியாவில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் நம்மளுக்கு சமமான பூமியாகவும் கல் பாறை எதுவுமே இல்லாத அளவுக்கு பவுட்ரு போல் இருக்கக்கூடிய செம்மண் பூமியாகவும் நம்மளுக்கு எல்லா விவசாயத்துக்கும் ஏற்ற மண்ணாகவும் நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடம் கரெக்டாக திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா, வத்தலக்குண்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடமா நம்மளுக்கு லொக்கேட் ஆகிருக்குங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா வத்தலக்குண்டுலேருந்து விருவீடு ஆண்டிப்பட்டி போகக்கூடிய லைனில் வந்து இந்த இடமானது நம்மளுக்கு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இடம் நல்ல சமுக்கமாக சமமாக நல்ல பாக்ஸ் ஷேப்பில் இடத்த வந்து க்ளீன் பண்ணி பவுட்ரு மாதிரி மண் வச்சுருக்காங்க. நீங்கள் வாங்கி ஒரு போரு ஒரு சர்வீஸ் மட்டும் நீங்கள் போட்டுக்கிட்டால் போதும், வேணுன்ற விவசாயம் பண்ணலாம். வீடியோவோட ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அந்த தென்னங்கண்டு காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த இடத்துக்கு மேலே இருக்கக்கூடியது. நான் இப்போ வீடியோவில் கூட ஜூம் பண்ணி காட்டுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். நல்ல எல்லா விவசாயத்துக்கும் ஏற்ற இடங்க. நல்ல சுத்தமான செம்மண் பூமி. நம்ம பையர்ஸ் நிறையா பேர் கம்மியான பட்ஜெட்டில் 2 ஏக்கர் 3 ஏக்கர் 5 ஏக்கர் 10 ஏக்கர் வரைக்குமே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுற மாதிரி இடம் நல்லா கம்மியான விலையில் வந்தால் சொல்லுங்கன்னாங்க. அவங்களுக்காண்டி தேடி கண்டுபிடிச்சி எடுத்திருக்கீங்க. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட்டுன்றது பக்கா கிளியராக இருக்குங்க. சிங்கிள் ஓனர் கையெழுத்து தான். பட்டா பத்திரம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஓனர் பேரில் இருக்குது. மண்ணை பாருங்கள் எந்த அளவுக்கு பவுட்ரு போல் இருக்குன்னு. பாறையும் கிடையாதுங்க, கல்லும் கிடையாதுங்க, எதுவுமே கிடையாது. நம்ம நார்மல் செம்மண் பூமி தான். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவோட எண்டுக்கு போகும்போது ஒரு இந்த இடத்துக்கு மேற்பக்கத்துக்கு ஒரு கிணறு காமிச்சிருப்பேன். ஆனால் கிணத்துல தண்ணி மேலாக கிடக்குங்க. உண்மையாக சொல்கிறேன், இவ்வளோ வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில், அதுவும் இந்த வைகை டேம் தண்ணி போகக்கூடிய அந்த லைன்லலாம் பார்த்தீங்கன்னா இடமே கிடைக்க மாட்டேது. ஏக்கர் 35 40 லட்சம். இவ்வளோ 3 வீடியோ போட்டிருப்போம். அதில் ஒரு இடம் முடிஞ்சிச்சு பார்த்தீங்கன்னா. அப்படி விலை கூடுதலாகவே அந்த ஏரியாவில் கிடைக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த ஒரே ஒரு இடம் மட்டும் ஏதோ தப்பி பொழைச்ச மாதிரி நம்மளுக்கு வந்து ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க.
இடம் பார்த்தீங்கன்னா நல்ல பாக்ஸ் ஷேப்பில் நல்லா விவசாயம் பண்ணக்கூடிய ஏரியாவில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இந்த இடத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா அவரைப்பந்தல் பார்த்தீங்கன்னா, அப்புறம் இந்த கொடி பீன்ஸ் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கொடி பீன்ஸு, பீன்ஸ் நம்ம வீட்டுக்குள்ள கேரட் பீன்ஸ் வரும் தெரியுங்களா, அந்த பீன்ஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அவரைக்காய், தென்னந்தோப்பு, இந்த மாதிரி நிறைய விவசாயம் பண்ணியிருக்காங்க. ஒரு என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு ஏரியாவில் இவ்வளோ விலை கம்மியிலாம் ஒரு இடம் கிடைக்கின்றது ரொம்ப ரேரான விஷயந்தான். மலை அடிவாரம் கரெக்ட் அடியில் வெறும் பாறை முள் அது இதுவாக கிடைக்கும். சுற்றிக்கு பார்த்தீங்கன்னா ஆள் நடமாட்டமே இருக்காது. அப்படிப்பட்ட ஏரியாவிலேயும் பார்த்தீங்கன்னா 10 லட்சம், 12 லட்சம், 15 லட்சம்னு வரும். ஆனால் நல்ல விவசாயம் பண்ணக்கூடிய ஏரியாவில் நல்லா 20 அடி பாதை வசதியோட இந்த இடத்துக்கு வரக்கூடிய பாதை 20 அடி பாதைங்க. டாரஸே உள்ள வந்துட்டு போயிடும். கோழி பண்ண போகிறதுக்கு ஏற்ற சூப்பர் இடம். அதே போல் பார்த்தீங்கன்னா எல்லா விவசாயம் வாங்கி தென்னங்கட்டு, மகாக்கனி, குமிழ், சந்தானம் இந்த மாதிரி ஃபென்சிங் போட்டிங் வச்சு விட்டிங்கன்னா போதும். ஒரு பைப் போட்டு ஒரு போரோ சர்வீஸ் ரெடி பண்ணிட்டு நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் நீங்கள் ஆட்டோமேட்டிக் டிவைஸ் மூலியமாக நீங்கள் வந்து ஆன் பண்ணி ஓட்டிக்கலாம். இல்லையா உங்களுக்கு ஒரு வேளை வேணும்னா ஒரு நாட்டுக்கோழி பண்ணை ஏதோ ஒன்று போட்டு விட்டுட்டு அங்கே கிராமத்தில் இருக்க ஒரு ஆளை கூட்டு வேலைக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு 6000 to 7000 ரூபா அதிகபட்சம் 7000 ரூபாய்க்கு இந்த இது பால் மாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா அதை வச்சு பார்த்துட்டு அவங்க வந்து இந்த இடத்த வந்து அவங்க வந்து இந்த தென்னங்கண்டை வந்து உங்களுக்கு நல்லபடியாக பார்த்து வச்சுக்கிடுவாங்க. உங்களுக்கு பாதுகாப்புக்கும் ஆள் இருக்காங்க. இந்த கரெக்டாக பார்த்தீங்கன்னா கிராமத்துலேருந்து ஒரு கால் டு அதிகபட்சம் வந்து ஒரு அரை கிலோமீட்டருங்க. வெறும் அரை கிலோமீட்டரில் தான் இந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோமீட்டர் மண் பாதை, அது 20 அடி மண் பாதை. இந்த இடத்துக்கு வரக்கூடிய மண் பாதை வந்து 20 அடி மண் பாதைங்க. அதுவும் எஃப்எம்டி ஸ்கெட்சிலே வந்துடும் உங்களுக்கு. வரைபடத்துலேயே உங்களுக்கு வந்து அந்த பாதையும் காமிச்சிருப்பாங்க. நம்ம இடத்த தாண்டி கிட்டத்தட்ட ஒரு 7-8 தோட்டம் பட்டா நிலம் இருக்குங்க. இப்போ பார்க்குறீங்களா, இந்த இடத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பட்டா நிலம். இந்த பக்கத்துக்கு பார்த்தீங்களா முள்ளா தெரியுது பார்த்தீங்களா, அது ஃபுல்லாக சுற்றி சுற்றி பார்த்தா பூரா பட்டா நிலம் தான். அது வந்து பூரா ஒரிஜினல் பட்டாவோட நிறைய பேர்த்துட்டு இருக்குது. இந்த இடத்துக்கு பின்னாடி இருக்கும். அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நிறையா விவசாயம் பண்ணுறாங்க. நம்ம இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து கரண்ட் வசதி பார்த்தீங்கன்னா இந்த நம்ம இடத்தோட பொலியிலையும் ஒரு பொலியில் பார்த்தீங்கன்னா மேற்கு பக்கத்து வந்து உங்களுக்கு வந்து இது இருக்கும், போஸ்ட் இருக்குது. அந்த போஸ்ட்லேருந்து சர்வீஸ் எடுத்துக்கலாம். இந்த பார்த்தீங்களா வீடியோ பக்கத்து கிணறுங்க. இது வந்து டீசல் இன்ஜின் வச்சு எடுத்துக்கிறாங்க. பக்கத்து தோட்டத்துக்காரங்க வந்து எடுத்துக்கிறாங்க. ஆடு மாடு வளர்க்குறாங்க, அதனால் அவங்க எடுத்துக்கிறாங்க டீசல் இன்ஜின் வச்சு. இந்த போஸ்ட் வந்து அவங்க தான் எடுத்து வச்சுருக்காங்க. சர்வீஸ் ரெடி பண்ணுறதுக்காண்டி வச்சுருக்காங்க. தண்ணி கிணத்துல வந்து மேலே இருந்து 10 அடியில் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மண் காடாக இருக்கனால நான் கொஞ்சம் கீழே இறங்கி காமிக்க முடியல. ஏன்னா மழை பெஞ்சிருக்கனால இது மணல் வந்து சரலாக இருக்கனால சறுக்கி விட்டுருன்னு சொல்லி நான் எடுக்கலை. ஆனால் தண்ணி வந்து மேலே இருந்து வெறும் 10 அடியில் தண்ணி இருக்குங்க.
நீங்கள் நேரடியாக வாங்க, கட்டாயம் அந்த இடம் உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் போடக்கூடிய பணத்துக்கு உண்மையாக சொல்கிறேன், 100% ஏற்ற இடம். பெஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த இடத்த வந்து நீங்கள் வாங்கி போடலாம். சரிங்களா? வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் இதெல்லாம் கிடைக்காது. இதுக்கு உங்கள் எப்படி சொல்கிறேன், விலை ஃபைனலாக சொல்கிறேன். இதுக்கு உங்கள் கேட்கக்கூடிய விலை ஒரு ஏக்கருக்கு 8 லட்ச ரூபா. நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் பத்திரம் முடிக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி விலை வந்து நேரடி சிட்டிங்கில் உட்காந்து உங்களுக்கு குறைச்சி வாங்கி தரேன். குறைஞ்சி என்னோட கஸ்டிங் படி 7 லட்சம் டு 7,50,000 ரூபா இந்த ரேஞ்சுக்குள்ளே முடிய வாய்ப்பு இருக்குது. இல்லை அதுக்கும் கூட குறையிறதுக்குன்னா நீங்கள் நேரடி சிட்டிங்கில் தான் தெரியும். நீங்கள் இதை பொறுத்த உங்கள் ஓனர் பேசுனதை வச்சு பார்க்கும்போது 7 லட்சம் டு 7,50,000 ரூபா இந்த ரேஞ்சில் வேணால் அவர் கொடுப்பாருங்க. அது கம்மியாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். அது நீங்கள் நேரடியாக வாங்க, நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து பேசிக்கலாம். இந்த இடத்த பற்றி கூடுதல் தகவல் ஏதாவது வேணுமா நம்ம சேனல் நம்பர் கொடுத்தீங்க, நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தயவு செஞ்சு இந்த இடத்துக்கு யாரும் மிஸ் பண்ணிடுறாங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.